ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான லாங் கான்வர்சேஷன் போச்சு. என்னென்னா, முத்துக்குமரனை வந்துட்டு அங்கே வந்து ராணவ் வந்துட்டு அழகாக ஹேமரை எடுத்து சூப்பராக முத்துக்குமரனோட ஃபோட்டோவை பார்த்துட்டு அதை கரெக்டாக அருணுக்குள்ள கொடுத்தது எல்லாமே நம்மளுக்கு கண்கூட நம்ம பார்த்துட்டோம். இது கேவலமான விஷயம் நம்ம சொல்லியாச்சு. இது ஊரே தெரி பார்த்து கழுவி கழுவி ஊற்றியாச்சு. ஆனால் இது எப்படி ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திருச்சு. நம்ம தப்பு பண்ணிட்டோம், இது இப்போ வெளியே தப்பாக போயிருக்கோம், அந்த இப்போ எது இப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியலையே, பண்ணும்போது இனிச்சுது. இப்போ அதுவும் இல்லாமல் உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு ராணுவ பண்ண தப்பு, ஏன்னா முத்துக்குமரன் சூப்பராக கேள்வி கேட்டு நீ பண்ணது அன்எத்திக்கல் அப்படின்னு சொன்னவொடனே நான் நேர்மையாக விளையாடலையா நேர்மையாக விளையாடலையா, ஐயோ வெளியே இப்போ பிரச்சனை ஆகிடுமே. ஏன்னா ராணுவம் நிறைய இடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அம்மா வந்துட்டு போனாங்க. அப்போ அவங்க தங்கச்சி மேட்டரை வந்து கேட்டாங்க. தங்கச்சி வந்துட்டு ஏன்டா தங்கச்சிக்கு சின்ன ஃபோட்டோவாமே அப்படின்னா உடனே வந்து நான் இதை ரிஜிஸ்டர் பண்ணுறேன், வெளியே தப்பாக போயிடும் அப்படிலாம் இல்லை, எனக்கு எவ்வளோ பண்ணாலும் அதை விட எங்கள் தங்கச்சிக்கு வந்து நிறையா கொடுப்பாங்க, நான் இதை ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும் அப்படின்னும் போது Deepak கலாச்சிருப்பா, டேய் இது எங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறியா இல்லை வெளியில் இருக்கவங்க ரிஜிஸ்டர் பண்ணுறியா அப்படின்னு. ஏன்னா ராணுவ அந்த அளவுக்கு வெளியில் பண்ணி செட் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ ராணுவுக்கு பயம் வந்துருச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, ஆக்சுவலாக வந்துட்டு ஹேமர் எடுத்து தப்பு, அங்கே வந்து அவர் அல கிளியராக சொல்லியிருக்காரு Muthukumaran, Pavithra த அங்கே இருக்கும்போதே சொல்லியிருக்காரு இந்த மாதிரி இதுக்கப்புறம் நம்ம வந்து இண்டிவிஜுவல் கேம் விளாடுவோம், அந்த ஹேமர் கிட்ட யாரும் போக வேணாம், ஃபோட்டோ எடுப்போம், அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு. இவ்வளோதான் சொல்லி முடிச்சாச்சு. எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு. சார் ராணுவ சாருக்கு மட்டும் புரியலையா, அவர் என்ன நினைச்சாரா இது Pavithra வோட இதுக்கு மட்டும் தான் அவர் சொல்றாருன்னு நினைச்சிட்டாராம். எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சாப்பிடலாம், இதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேலை செய்யலாம் அப்படின்னா டாக்டர் வந்து இப்போ போய் டாக்டர் கிட்ட போய் பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஆல்ரைட், நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் இன்றைக்கி மட்டும் தான் நான் ஆல்ரைட் சொன்னீங்க, நாளைக்கு அப்போ வந்து உங்களை வந்து நான் டெஸ்ட் பண்ணணுமான்ற மாதிரி இருக்குது. சொல்லியாச்சு, முடிச்சாச்சு, இது எல்லாருக்கும் புரிஞ்சும் போச்சு. எல்லாரும் இண்டிவிஜுவல் கேம் விளாடணும். இவர் வந்து நடுவில் இப்போ வந்து எப்படியோ அவரோட அண்ணன் அருணனே அருணனே அப்படின்னு சொன்னார் இல்லையா, Arun வந்து ஏற்கனவே வந்துட்டு காலையில் அவுட் ஆனது முத்துவால தான்றது அவருக்கும் தெரியும். இது ரெண்டு பேருக்குமே செம்ம காண்டில் இருக்காங்க. அதனால் என்ன பண்ணிட்டாரு, Arun கிட்ட வந்து ஹேமரை கொடுத்து அடிங்கண்ணே நான் பார்த்துக்கிறேன்னாரு. இப்போ வெளியில் மாட்டிச்சு. இப்போ இந்த கேமில் தோத்ததுனால முத்துக்குமாரனுக்கு ஓட்டு வேணா ஜீரோ இருக்கலாம் அங்கே பாயிண்ட்ஸ். ஆனால் இங்கே வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கு எப்படா வந்து ஓட்டை போடலான்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளியர் கட்டாக பார்க்கலாம், முத்துன்ற ஒருத்தர் மட்டும் எல்லாருமே டார்கெட் பண்ணுறாங்க. நல்ல கிளியர் கட். அவர் வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவல் கேம் விளாண்டா அதில் ஒரு பிரச்சனை. ஏன்னா அதுலேயும் அந்த இண்டிவிஜுவல் கேம்லேயும் பார்த்தீங்கன்னா இவர் தூக்கலாம், இவர் வந்துட்டு அருணை தூக்கலாம், Arun இவர் தூக்கியிருப்பார், அதனால அருணை தூக்குறாரு. அப்போ அருணை மட்டும் அவர் தூக்குனாரு. அது இப்போ இதுதானே கேமு. இப்போ இதுவும் வந்து அப்போ கேம் தான். எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தர் தூக்குறது கேமா? அவர் அந்த மாதிரி பண்ணவே இல்லையே. அப்படி இருந்தும் அந்த டீமுக்கு உண்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆப்போசிட் டீம் வந்து கலாய்க்கிறார். அந்த டீமை தான் தொடர்ந்து பார்க்குறாரு. அதுலேயே வந்து ரணா ரயான் என்ன பண்ணுறாரு, முத்துக்குமரனை தூக்குறாரு. அதுக்கப்புறம் Bigboss வந்து ஒரு டாஸ்க் எக்ஸ்ட்ரா வந்து வைக்கிறாங்க டூ பாயிண்ட் ஓ. இதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் அஞ்சு அஞ்சு பேராக பிரியிறாங்க. அதுலேயே வந்து ராணுவ கிட்டே எல்லார்கிட்டையும் வந்து கரெக்டாக பேசிட்டு சரி இதுலையாவது நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் வரும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணால் அதுலேயும் வந்து ஒரு பிளானை போட்டு ஒரு தூக்குறாங்க.
அந்த தூக்குறதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த Manjari, ஐயோ, ஏன்னா Manjari வந்துட்டு முத்துக்கிட்ட கேட்டிருக்காங்க போல இருக்கு, நான் வேணா வரட்டும், அவங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு பாயிண்ட் இருக்கேன்னு. அவர் ஜீரோ பாயிண்ட்ல இருக்கார். நானே வந்துட்டு அங்கே போய் ஏதோ குத்தகைக்கு போய் பேசுகிற மாதிரி போயிட்டுருக்கேன், வேறு வழி இல்லாமல். நீ எங்கே மாதிரி அலைன்ஸ் போட்டாச்சுன்னு அவர் சொல்லி முடிச்சார். அதில் அவங்களுக்கு காண்டு இவர் அவுட் ஆனவொன்னு ஐயோ வா வா பக்கத்தில் உட்காரு, எவ்வளோ இது எனக்குள்ள வந்து அண்ணுக்கு அன்னத்துக்குலாம் தெரியல, இது கரெக்டு இது ஃபேர் தான் சொல்லிட்டு அவரை கலாய்க்கிறதும் இப்போ பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. இப்போ ராணுவ கூப்பிட்டு வந்து ராணுவுக்கு என்னென்னா, நீ வந்துட்டு இந்த விஷயத்த வந்து உள்ளே சொல்லலை, எங்கே ஹாலில் சொ இது ஒரு பெட்ரூமில் சொல்லலை, வெளியே தான் சொன்ன, அதை சொல்லு. எல்லாரும் வந்துட்டு நீ பெட்ரூமில் சொன்னதை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் வந்து கவனிக்கலன்னு சொல்லிட்டு என்னை வந்து தப்பாக நினைக்கிறாங்க, வா கூட்டுவான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து பாத்ரூமில் எல்லாரும் இருக்காங்க, அதாவது Manjari ரயானு எல்லாருமே இருக்காங்க, Pavithra எல்லாமே. நான் உங்ககிட்ட சொன்னது தப்பு தான்ப்பா, நான் வந்துட்டு பெட்ரூமில் சொல்லலை, உங்ககிட்ட வெளியே தான் சொன்னேன், ஓகேவா அப்படின்னா ஓகே. இப்போ எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க, சரிடா பெட்ரூமில் அவன் சொல்லலை ஓகே, வெளியில் சொல்லியிருக்கான்ல, ஏன் நீ அடுத்தது வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் விளாடாம இந்த மாதிரி வந்து அந்த ஹேமர் எடுத்து Arun கொடுத்துன்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு இப்போ புரியல. அதாங்க நான் வந்து இது வந்து உடனே என்ன பண்ணுறாரு டக்குன்னு அதை மாற்றுறதுக்கு, ஒருவேளை நான் ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருந்தா, நான் இண்டிவிஜுவல் கேம் ஆடிருந்தா அப்போ ஒரு தோணு இருக்குது. அதாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராணாவோட நடிப்பு, பக்கா நடிப்பு. ஏன் அப்படின்னா ஏற்கனவே Vijay Sethupathi அவர்கிட்டே சொல்லிட்டார், நீங்கள் இப்படி தான் இருப்பீங்களா எப்பயுமே? இல்லை சார் நான் கேமுக்காக ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ இதுவும் இங்கே வந்துட்டு பக்காவாக நடிக்கிறார், ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பண்ணிட்டார். இது ஆமாம் பண்ணியிருந்தானே இந்த பிரச்சனையே இல்லை. இங்கே என்னன்னா நான் நல்லவன்ற பேரும் இருக்கணும், வெளியில் வந்துட்டு நான் ஒரு கண்டென்ட் கொடுக்கணும், அவங்க பாட்டுக்கு நான் வந்துட்டு அன்னத்துக்கு இல்லைன்னு வர முத்துக்குமரன் வர சொல்லிட்டான், அதை வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறது, பிரச்சனை ஆகிடுமே, அவங்க நம்மளை வந்து எப்படி பரப்புவாங்க, அவங்களோட வேலையை எப்படி செய்வாங்கன்றதுக்காக இங்கே வந்து மாட்டிட்டார். ஆனால் எல்லாருமே திரும்ப என்ன பண்ணாங்க, கை ஊற்றிட்டாங்க. நீ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் பண்ணியிருக்க, ஏன்னா இந்த கேள்வியை வந்து நாங்கள் எல்லாருக்கிட்டும் உன் டீமில் இருக்கிற Deepak கிட்ட கேட்குறோம், விஷால் கிட்ட கேட்குறோம், Arun கிட்ட கேட்குறோம், Arun எல்லாருமே சொல்கிறாங்களே ஆமாம் சொன்னான்னு, நீ மட்டும் இந்த மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அப்போ அதுக்கு என்னடா அப்போ அர்த்தம்? மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒத்துக்கோ. அது நான் எப்படி ஒத்துக்கிறது? அப்போ ஒத்துக்காத விடு. உடனே லாஸ்ட்டாக முத்துக்குமார் அப்பயும் என்ன பண்ணுறாரு, டேய் இது நீ மட்டும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைடா, நானும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் பண்ணிட்டேன், போதுமா போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டார். பா ரொம்ப டூ மச்சாக போயிட்டுருக்கு. டாக்ஸிக்ஸ் உண்மையிலேயே, அதாவது இந்த சீசன் தான் வந்து டாக்ஸிக் இல்லாத சீசன் சொல்கிறாங்க. அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் உண்மை. ஏன்னா வன்மத்தை கக்கிட்டே இருப்பாங்க, பேசவே மாட்டாங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை. அந்த டாஸ்க் முடிஞ்சோன்னு ஒரு ஒரு நாள் அதுக்கப்புறம் எல்லாருமே சகஜமாக பேசுகிற விஷயங்கள் உண்மையிலே நல்லா இருக்குது. ஆனால் வந்துட்டு குறிப்பிட்டு ஒரு சில பேர் வந்துட்டு நல்லவங்க மாதிரி வேஷம் போடுறாங்க, அதுதான் பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராணவ் நல்ல பச்சையாக தெரியுது, இவர் பண்ணது வாலண்டராக பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு காரணம் திடீர் திடீர்னு தோணும் போது பார்த்தீங்களா அதை மாற்றி மாற்றி இப்போ வந்து முத்துக்குமரன் ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க, அவர் மாற்றி மாற்றி பேசுகிறாருன்னு. உண்மையிலே பண்ணுறது இவர் தான், மாற்றி மாற்றி நடித்து பேசுகிறாப்புல. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுது? இப்போ வந்துட்டு சபையிலேயே வச்சு மூக்கு உடச்ச மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ நீ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் பண்ணியிருக்கிறது எங்களுக்கு கிளியராக தெரியுது. இப்போ எல்லாருமே சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறார் ராணவ்? இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு வச்சிருப்பார் ஒரு ட்ராக், ஒரு நடிப்பு. ம் சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.